இப்போ நான் ரோட்டில் போகிறேன், ஒரு பிள்ளை வருது, ஐயா சாப்பிடவே இல்லை நேற்றுலேருந்து பசியாக இருக்குன்னு. பசியாக இருக்குன்னு சொல்லும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்குது இல்லையா? ஏதாவது ஒன்று வாங்கி கொடுப்போம், இல்லை காசையாவது கொடுத்து போய் வாங்கி சாப்பிடுன்னு சொல்லுவோம். ஏன்னா பசியாக இருக்குன்னு ஒருத்தன் சொன்ன பிறகு நம்ம சும்மா போக முடியாது, மனசு கேட்க மாட்டேங்குது. யார் பிள்ளையாக இருந்தான்னா என்னத்தையா ஒன்று கொடுத்து கொஞ்சம் உதவி செய்வோம். ஆனால் என் புள்ள பசியாக இருக்குதுன்னா ரொம்ப ஸ்பெஷலாக கவனிப்பேன் நான். ஏதாவது புள்ள பசியாக இருக்குதுனாலே கவனிப்பேன். ஆனால் என் புள்ள பசியாக இருக்குதுன்னா இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக ரெண்டு இட்லி கேட்டால் அஞ்சு இட்லி வாங்கி கொடுப்பேன். போதும் போதுன்ற வரைக்கும் கொடுப்பேன். ஸ்பெஷல் கவனிப்பு. நம்ம எல்லாருமே ஆண்டவருடைய ஸ்பெஷல் கவனிப்பு கீழே இருக்கிறோம்.